இது ஒரு கல்யாண பரிசு. ஆனால் இதை வாங்கின அன்னைக்கு நைட்டே அந்த மணப்பெண் தூங்குனதுக்கப்புறம் எந்திரிக்கவே இல்லைங்க. கல்யாணத்தை வந்தவங்க போய் பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த பொண்ணு ஏற்கனவே இறந்துட்டான்னு அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் அந்த ஜாடி. பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது இந்த ஜாடி. ஆனால் இது வீட்டுக்குள்ளே வச்ச அடுத்த சில நாட்களே அந்த வீட்டில் ஒரு பிணம் விழுந்துருச்சுங்க. இது பேர் பாசன ஜாடி. பதினஞ்சாம் நூற்றாண்டில் இத்தாலியில் ஒரு பொண்ணுக்கு கல்யாண பரிசாக இது கிடைச்சதுங்க. ஆனால் கல்யாணம் அன்னைக்கு ராத்திரி அந்த பொண்ணு இந்த ஜாடியை கட்டி பிடிச்சபடியே மர்மமான முறையில் இறந்து போனாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜாடி அந்த குடும்பத்தில் யார் கைக்கு போனாலும் அவங்க எல்லாரும் அடுத்தடுத்து இறந்துடுறாங்க. பயந்து போய் இதை யாருக்கும் தெரியாமல் ஒரு ரகசிய இடத்துல வச்சுட்டாங்க அந்த ஜாடியை. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் இதை திரும்ப தோண்டி எடுத்தப்போ இதுக்குள்ளே ஒரு சீட்டு இருந்துச்சுங்க. அதில் ஜாக்கிரதை, இந்த ஜாடி சாவை கொண்டு வரும்னு எழுதிருந்துச்சுங்க. இப்போ இந்த ஜாடி எங்கே இருக்குன்னு தெரியாதபடி போலீஸ் மறைச்சி வச்சுட்டாங்க.